ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஐந்தாம் பத்து மூன்றாம் திருமொழி இரண்டாவது பாசுரம். பாசுரம் எப்படி இருக்கு? வசையில் நான் மறை கெடுத்த அம்மலர் அயற்கு அருளி முன் பரிமுகமாய் இசைகொள் வேதநூல் என்று இவை பயந்தவனே எனக்கு அருள் புரியே. உயர்கொள் மாதவிப்போதொடு உலாவிய மாருதம் வீதியின் வாய் திசையெல்லாம் கமழும் பொழில் சூழ் திருவெள்ளறை நின்றானே. வசையில் நான்மறை கெடுத்த அம்மலர் அயற்கு அருளி முன் பரிமுகமாய் இசைகொள் வேதநூல் என்று இவை பயந்தவனே எனக்கு அருள் புரியே. உயர்கொள் மாதவி போதொடு உலாவிய மாருதம் வீதியின் வாய் திசையெல்லாம் கமழும் பொழில் சூழ் திருவெள்ளறை நின்றானே. அர்த்தம் பண்ணுகிற போது உயர்கொள் மாதவி போதொடு உலாவிய, இந்த குறுக்கத்தி மலர் இருக்கிற கொடிகள் அது ரொம்ப உயர்வாக இருக்குது, உசராக வளர்ந்துருக்குது. ஆனால் உயர்கொள் மாதவி போதொடு உலாவிய அந்த குறுக்கத்தி கொடியில் இருக்கிற மலர்களோடு உலாவிய மாருதம் தன்றல் காற்று வீதியின் வாய் வீதிகளின் எல்லாம் இருக்கிற திசையெல்லாம் கமழ் பொழில் சூழ் வீதியில் இருக்கிற எல்லா திக்குகளிலும் இருக்கிற அந்த சோலைகளில் வாசனையை சென்று சேர்க்கிறது இந்த மாருதம். அப்படிப்பட்ட திருவெள்ளறை நின்றானே, திருவெள்ளறையில் எழுந்தருளியிருக்கும் பெருமானே. உயர்கொள் மாதவி போதொடு உலாவிய மாருதம் வீதியின் வாய் திசையெல்லாம் கமழும் பொழில் சூழ் திருவெள்ளறை நின்றானே. அர்த்தமாயிடுது. அப்புறம் வசையில் நான் மறை கெடுத்த அம்மலர் அயற்கு அருளி முன் பரிமுகமாய், முன்னொரு காலத்தில் வசையில் நான் மறை, வசையில்னா குற்றமில்லாத நான் மறைகளையும் நான்கு வேதங்களையும் கெடுத்த போக்கடித்துட்டார், எங்கேயோ மிஸ்பிளேஸ் பண்ணிட்டார். யார்? அம்மலர் அயற்கு அருளி, அம்மலர் அழகிய மலரில் எழுந்தருளி இருக்கும் பிரம்மா அவருக்கு அருளி. முன்னொரு காலத்தில் இந்த வேதங்களை எல்லாம் மிஸ்பிளேஸ் பண்ணிட்டார், தொலைச்சுட்டார், தேடும்படியாக பண்ணிட்டார். யார்? பிரம்மா. அதான் அர்த்தம். முன்லேருந்து ஆரம்பித்தோம். முன் வசையில் நான் மறை கெடுத்த அம்மலர் அழகிய மலரில் இருக்கும் அயர்க்கு பிரம்மனுக்கு அருளி பரிமுகமாய் அயக்ரீவ அவதாரம் எடுத்து இசைகொள் வேதம் என்று இவை பயந்தவனே. இசைகொள் இசையோடு பாடக்கூடிய வேத நூல்கள் இவைகள் என்று பயந்தவனே என்று அருளி செய்த என்று பிரம்மனுக்கு அளித்தவனே எனக்கு அருள் புரியே. புரியுதுன்னு நினைக்கிறேன். இசைகொள் நூல் இசைகொள் வேத நூல் என்று இவை பயந்தவனே, இவை இசைகொள் வேத நூல் என்று அவற்றை திரும்பவும் அளித்தவனே எனக்கு அருள் புரியே. தான் பாசுரம். பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன் முழுசா. வசையில் நான் மறை கெடுத்த அம்மலர் அயர்க்கு அருளி முன் பரிமுகமாய் இசைகொள் வேத நூல் என்று இவை பயந்தவனே எனக்கு அருள் புரியே. உயர்கொள் மாதவி போதுடு உலாவிய மாருதம் வீதியின் வாய் திசையெல்லாம் கமழும் பொழில் சூழ் திருவெள்ளறை நின்றானே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.